சங்கிங்க எந்த ஒரு விஷயத்தையும் தெரியாமலாம் செய்யறதில்லை. அவர்கள் முட்டாள்கள் மாதிரி தெரிவார்கள், ஆனால் அவர்கள் செய்கிறது அப்படிங்கிறது நயவஞ்சகத்தனம். நீங்க அறிவியல் விவகாரத்துல அவங்க ரொம்ப தெளிவா நம்மளை ஏமாற்றுவதற்கு தெளிவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பல்வேறு உதாரணங்கள் உண்டு. சமீபத்துல ஐந்து முறை எம்பியாக இருந்தவரும் இப்போது மோடியினுடைய ஆட்சியில் எம்பியாக இருக்கிறவரும் ஆன அனுராக் தாக்கூர் அவர் வந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்குது. அது என்னங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போறோம். இமாச்சல பிரதேசத்துல பிஎம்சி பள்ளியில போய் அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாம் சந்தித்து தேசிய அறிவியல் தினத்தை கொண்டாடி இருக்கிறார் பாஜக எம்பி அனுராக் தாக்கூர். அப்படி போனவர் அங்க இருக்கக்கூடிய பசங்கிட்ட போய் நிலவை தொட்டது யார் முத முதல்ல அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய பையன் எப்போதும் போல நம்ம பசங்க கிட்ட கேட்டோம்னா என்ன பதில் சொல்லுவாங்களோ அதே மாதிரியான பதில தான் அந்த பசங்களும் சொல்லியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு டக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே அவர் சொல்லியிருக்காரு, வெள்ளைக்காரர்கள் கற்பித்து போன அந்த விஷயங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு நாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது, நமது பாரம்பரியம் அதை விட பெரியது. உங்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த புக்கை வச்சுக்கிட்டு இதுல சொல்லி கொடுக்கப்படுகிறது தான் உண்மைன்னு நினைக்காதுங்க, அதை தாண்டி நம்மளோட பாரம்பரியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு தெரிஞ்சு அனுமான் தான் முதல் முதல்ல நிலாவை தொட்டவர் அப்படின்னு பேசி வச்சிருக்கிறாரு. இது அவர் பேசுறாருங்கிறது மட்டும் இல்லை, இப்போ ஒரு தடவை அவர் வந்து இப்படி வந்து பேசிட்டாரு, சரி இதையெல்லாம் சர்ச்சைக்குள்ளாகுது, வெளியில எல்லாரும் கிண்டல் அடிக்கிறாங்க, கேலி பேசுகிறார்கள், அறிவியலுக்கு புறம்பா இவர் பேசியிருக்காருன்னு சொல்லி கடும் கண்டனங்கள் எதிர்த்தரப்புல வருது. ஆனா தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஆதரவு குரல், அதுவும் ஒரு சங்கி ஆதரவு குரல் போது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர் ஒரு தெலுங்கானாவின் கவர்னராக இருந்தவர், புதுச்சேரியின் கவர்னராக இருந்தவர். அவர் சொல்லியிருக்காரு, நீங்க வேணா ஆம்ஸ்ட்ராங் தொட்டாருன்னு நம்பிக்கலாம், ஆனால் அனுமார் தான் தொட்டார், இந்த முதல் முதலில் நிலவை தொட்டவர் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து அனுராக் தாக்கூருக்கு இருக்கா? நம்ப வேண்டியது அவரவர் நம்பிக்கை அவரவர்களுக்கு பெரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்களேன், நீங்க எறும் மாடு ஏரோப்ளேன் ஓட்டுச்சான் அப்படின்னு சொல்லி நக்கலா பேசுவாங்க. இப்ப எறும் மாடு ஏரோப்ளேன் ஓட்டுச்சு அப்படிங்கிறத நம்புறதுக்கு ஒருத்தர் தயாரா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நான் நம்புறேன், ஆமாங்க எறும் மாடு ஏரோப்ளேன் ஓட்டுச்சு, நான் பார்த்தேன், இல்லது என்னுடைய நம்பிக்கை, எங்க தாத்தா எனக்கு சொல்லி கொடுத்த நம்பிக்கை, கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, என்னுடைய நம்பிக்கை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இது எவ்வளவு பெரிய, இது முட்டாள்தனம் கூட கிடையாது, அயோக்கியத்தனம். எந்தவித அடிப்படை ஆதாரம் மற்ற மக்களால் நகைப்புக்குரியதாக பார்க்கப்படுகிற ஒரு விஷயத்துக்கு இப்ப இவங்க பேச வருவது என்பது நம்முடைய பாரம்பரியம் மிகப்பெரியது, அது வந்து அதில் இல்லாத விஷயங்களே இல்லை.
நாம சாதிக்காததே இல்லை, வெள்ளைக்காரர்களை விட நாம முன்னாடியே சாதிச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுகிறது தான். ஆனா இதுல என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொய்யான கட்டுக்கதையை என் நம்பிக்கைங்கிற பெயர்ல ரெக்கக்னேஷன் வாங்குறதும் உண்மையை மறைக்கிறது. ஒரு பையனுக்கு எது உண்மை? நீங்க ஆம்ஸ்ட்ராங் போய் நிலவில் முதல் முதலில் காலடி எடுத்து வைத்தார், அவர் எப்படி இறங்கினாரு, அதுக்கு முன்னாடி அந்த விண்கலம் எப்படி போனுச்சு, அது பற்றி எல்லா தகவல்களும் இருக்கு. அது போக அவர் அங்க காலடி எடுத்து வைத்தபோ வைத்தது அங்க இருக்கக்கூடிய அந்த அமெரிக்க கொடியை நட்டுட்டு வந்தது, இப்படி எல்லா போட்டோக்களும் இருக்குது. இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு ஆதாரங்களோடு இருக்கக்கூடிய ஒரு உண்மையை மறைச்சிட்டு நான் உன்னை நம்புறேன் அதை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்றதுங்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். நான் தான் சொல்றேன், சங்கிங்க வந்து முட்டாள்கள் கிடையாது. நான் உன்னை நம்புறேன், அதே மாதிரி நீ நம்பு, அப்புறம் அதுதான் உண்மைன்னு அடம்புடி, உண்மையை தூக்கி ஓரமா வச்சிரு. இது எவ்வளோ பெரிய சதி வேலைன்னு பாருங்க. இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர் நம்ம மோடி அவர்கள் ஆட்சி அமைச்ச உடனே பிரதமரான கொஞ்ச நாள்லயே வந்து அம்பானிக்கு சொந்தமான அந்த மருத்துவமனையை திறந்து வைக்க போறாரு. அங்க போய் பேச போறாரு. பேசுறாரு, என்ன சொல்றாருன்னா, முத முதல்ல பிளாஸ்டிக் சர்ஜரி அதை செஞ்சது வந்து இந்துக்கள் தான், அதாவது இந்தியாவில் தான். விநாயகருக்கு கழுத்தை மாத்திட்டு, அதாவது யானையின் கழுத்தை கொண்டு வந்து ஒட்டணும் இல்லையா, அதுதான் முதல் முதலில் நடத்தப்பட்ட பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்னு பேசியிருக்காரு. இதெல்லாம் தெரியாமலா பேசுறாங்க? இங்க இருக்கிற பைத்தியக்காரர்களை, இங்க இருக்கக்கூடிய மதவாதிகளை, மதத்தின் பெயரால் மழுங்கி மூளை மழுங்கி போனவர்களை எப்படி ஏமாற்றி வைத்திருக்கிறார்களோ அதை இன்னும் கூடுதலா கூர்மைப்படுத்துவதற்கு அறிவியலின் துணை கொண்டு, வெள்ளைக்காரன்லாம் ஒன்றும் செய்யறாங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் பெருசா கண்டுபிடிக்கல, பிளாஸ்டிக் சர்ஜரியை நாமளே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறுல உலக அறிவியலாளர்களின் மாநாடு நடத்திருக்காங்க. அதுல ஆயிரக்கணக்கான அறிவியல் கண் விஞ்ஞானிகள்லாம் கலந்துட்டு இருக்காங்க, அறிவியலாளர்கள், விஞ்ஞானிகள். அதுல உள்ள வெங்கட் ராமகிருஷ்ணா அப்படிங்கக்கூடிய சென்னையை சேர்ந்தவர், அவர் அமெரிக்காவில் விஞ்ஞானியா இருக்கக்கூடியவர். அவர் வந்து பார்த்துட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா விஷயங்களையும் உண்மைக்கு புறம்பா பேசியிருக்காங்க. அதுவும் குறிப்பா வந்து சங்கு ஒலி இருக்கு இல்லையா, சங்கை வந்து ஊதுவதன் மூலமாக அதிலிருந்து எரு எழுகிற ஒளி ஒலியினால கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த தைராய்டு கட்டிகள் எல்லாம் குறைஞ்சி போகுது, தைராய்டு எல்லாம் ச சரியாகி போகுது அப்படின்னு விஞ்ஞானிகள் மாநாட்டில் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. மோடி வந்த உடனே அவருக்கு ஆரத்தி எடுக்கிற மாதிரி அவரை புகழ்ந்து பேசுவது மாதிரி பேசியிருக்காங்க. நீங்க எல்லாம் முதல்ல விஞ்ஞானிகளா அப்படின்னு சொல்லி தலையில அடிச்சிட்டு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு போனவர் தான் இந்த வெங்கட் ராமகிருஷ்ணா. இதை கூட இந்த சங்கி ஊடகங்கள் வெங்கட்ராமகிருஷ்ணாவை திட்டி பேசியிருக்குது. நாம வந்து பார்ப்பனியத்தையும் பார்ப்பனர்களையும் விமர்சிக்கிறோம். ஆனா பிறப்பால ஒரு பார்ப்பனரா இருந்தா கூட நியாயமா பேசக்கூடிய நபர்கள், அறிவியல் பூர்வமாக பேசக்கூடிய நபர்கள் நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்போ இந்த பா சனாதன கூட்டத்துக்கு எதிராக நியாயத்தை பேசிட்டு போன வெங்கட்ராமகிருஷ்ணாவை கடுமையா விமர்சிச்சு அன்னைக்கே பதிவுகளையும் கட்டுரைகளையும் எழுதியிருக்காங்க இந்த சனாதன கூட்டம் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இப்போ இது எதேச்சியா நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. நீங்க யூஜிசி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பரிந்துரையை வெளியிட்டு இருக்குது. அதாவது பல்கலைக்கழக அந்த மானிய குழு இருக்கு இல்லையா, அவங்க அந்த பாடத்திட்டங்களை எப்படி வகுக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த யூஜிசி அமைப்பு சொல்லியிருக்குது, இனிமே விண்வெளியை பற்றி கற்றுக்கொள்கிற மாணவர்களுக்கு இன்ஜினியரிங்ல இதுலெல்லாம் வந்து ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், பஞ்சாங்கத்தை கன்ஃபார்மா இவங்க படிச்சுக்கணும். அதாவது மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒத்துக்கொள்ளப்பட்ட அறிவியல் எல்லாம் ஒரு பக்கம், நம்மளுடைய பாரம்பரிய அறிவியல் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால பஞ்சாங்கம் முக்கியம்னு சொல்லி அதை வந்து பரிந்துரைத்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம மற்ற எல்லா நபர்களும், அரசியல் படிக்கிறவங்க, அறிவியல் படிக்கிறவர்கள், இவர்கள் எல்லோரும் கண்டிப்பாக ராமாயணத்தை படிக்கணும், வேத சாஸ்திரங்கள் அதுல இருக்கக்கூடிய சாராம்சத்தை படிக்கணும். இதெல்லாம் யூஜிசி பரிந்துரை பரிந்துரைச்சிருக்குது. நீங்க எந்த அளவிற்கு இவர்கள் நமது கல்விக்குள்ள கையை வைக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒட்டு ஒப்பிட்டு பாருங்க. சின்ன குழந்தைங்க கிட்ட போய் அனுமன் தான் வந்து நிலவை தொட்டார்னு சொன்னதும், படித்த கல்வி அறிவு உள்ள ஒரு டாக்டர்கள் மத்தியில போய் நாம தான் வந்து சர்ஜரி பண்ணோம், முத முதல்ல பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணோம்னு பேசுனதும், அதுக்கப்புறம் அறிவியலாளர் மாநாடுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போட்டு அதுலயும் சங்கொலி கேட்பதனால் தைராய்டு வந்து சரியாகிறது அப்படின்னு பேசுவதும், அதற்கு பிறகு யூஜிசி இந்த மாதிரியான பரிந்துரைகளை செய்வதும், இது எல்லாத்தையும் கோர்த்து பார்த்தீங்கன்னா இதுவெல்லாம் ஒரு திட்டமிடுதல். நம்மளுடைய இந்த சாஸ்திரம் இருக்கு இல்லையா, இந்த இது வரைக்கும் இந்த சனாதன கூட்டம் நமக்கு ஊட்டி வைச்சிருக்கிற சாஸ்திர சம்பிரதாயம், இது எல்லாத்தையும் இதையே படிப்பாக மாற்றி இதுக்குள்ளேயே நம்மளுடைய மூளையை முடக்கி வைப்பதற்கு நீங்க வந்து அறிவியலை வந்து அந்நியர்கள் சொன்னது, வெள்ளைக்காரன் நம்ம மண்டையில அறிவியலை திணிச்சிட்டு போயிட்டான், நம்மகிட்ட ஒரு பாரம்பரியம் இருக்குது, அது அறிவியலுக்கு மேலானதுன்னு சொல்லி இந்த சனாதன கூட்டம் நம்மகிட்ட சொல்லுது. எச்சரிக்கையா இருக்க வேண்டியிருக்கு. இது வெறும் முட்டாள்தனம் இல்லை, இது ஒரு அஜெண்டா. இந்த அஜெண்டாவில் ஒரு பகுதியைத்தான் இந்த ஐந்து முறை எம்பியாக இருந்த இப்போது எம்பியா இருக்கிற அனுராக் தாக்கூர் பேசியிருக்கிறாரு.
கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.